பறக்கட்டும் விடுதலை சிறுத்த கொடி, அதே பாமர மக்களோட தொப்புள் கொடி, எழுச்சி தமிழரோட கொள்கைப்படி இங்கு இருக்கிற சாதியத்தை எதிர்த்து அடி, அதுக்கு இந்த அடி அடி அடி. சாதிய விரட்டி அடி, சக்திய திரட்டி அடி, பகைய புரட்டி அடி, பழிய துரத்தி அடி, பறந்து பறந்து அடி, பாஞ்சி பாஞ்சி அடி, தோள உயர்த்தி அடி, துயரம் ஒழிய அடி, மீச முறுக்கி அடி, மிரட்டி சுழட்டி அடி, மின்னல் தெறிக்க அடி, மீட்சி அடைய அடி, புலியா மாறி அடி, புழுதி பறக்க அடி, பூமி அதிர அடி, போலீஸ் எதற அடி, அனலு தெறிக்க அடி, கயவ மரல அடி, சீறி செனந்து அடி, சிறுத்தைய மாறி அடி, துன்பம் தொலைய அடி, துரோகம் அடிய அடி. சிறுத்த நீதான் நெருப்பு, நீ திருமாவளவரின் வளப்பு. சிறுத்த நீதான் நெருப்பு, நீ திருமாவளவரின் வளப்பு. அடி மேல் அடிய அடி, அவலம் ஒழிய அடி, எகிரி எகிரி அடி, இந்துத்துவத்த அடி, அதிரி புதிரி அடி, ஆரியம் ஒழிய அடி, திமிரி எழுந்து அடி, சேரி நிமிர அடி, குமுறி வெடிச்சு அடி, குடிச உயர அடி, மோதி எகிரி அடி, மூடத்தனத்தை அடி, நீதி நிலைக்க அடி, நெஞ்ச நிமித்தி அடி, வெகுண்டு எழுந்து அடி, விதிய மாத்த அடி, திரண்டு திரண்டு அடி, தேசம் விழிக்க அடி, வறுமை ஒழிய அடி, வாழ்க்கை ஒளிர அடி, கிளர்ந்து எழுந்து அடி, கிழக்கு வெளுக்க அடி. அடிச்சா சாதி ஒழியும், அடாதி சனங்கிழக்கு வெடியும். அடிச்சா சாதி ஒழியும், அடாதி சனங்கிழக்கு வெடியும். அடக்கு முறையாடி ஆதிக்க முடியாடி, முதுகு நிமிந்து அடி, மோதி வெடிச்சு அடி, நரம்பு புடைக்க அடி, நாட்ட திருத்த அடி, வரம்பு கடந்து அடி, வானாதிர அடி, பசிய ஒழிக்க அடி, பாமர சிரிக்க அடி, அசிங்க ஆகல அடி, அறிவ தீட்டி அடி, எதிரி சதிய அடி, ஈழம் மலர அடி, பதறி எழுந்து அடி, பாமர உயர அடி, வெறுப்ப விழிச்சி அடி, நேர்மை நிலக்க அடி, இடிபோல் எழுந்து அடி, ஏழ்மை முடிய அடி, ஒன்று திரண்டு அடி, உலகம் மிரள அடி, கண்ணு முடிச்சி அடி, கலகம் செஞ்சு அடி.
திருமா வெடிய கொளுத்து, இது புரட்சி கனலோட கருத்து. திருமா வெடிய கொளுத்து, இது புரட்சி கனலோட கருத்து. திருமா வெடிய கொளுத்து, இது புரட்சி கனலோட கருத்து.
எல்லாம் சொல்லுங்கம்மா நம்ம சின்னம் பானை, நல்லா சொல்லுங்கம்மா நம்ம சின்னம் பானை, கத்தி சொல்லுங்கம்மா நம்ம சின்னம் பானை, ஓங்கி சொல்லுங்கம்மா நம்ம சின்னம் பானை, நாட்டை காக்க வந்த நல்லவரின் பானை, ஓட்ட போடுங்கம்மா வெற்றி சின்னம் பானை, தன்னலம் இல்லாத தலைவரோட பானை, தமிழரின் தாகம் தீர்க்க வந்த சின்னம் பானை.
என் அன்பு சொந்தங்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
போடுங்க ஓட்ட போடுங்க, பானைய பார்த்து போடுங்க, போடுங்க ஓட்ட போடுங்க, பானைய பார்த்து போடுங்க.
திமுகவை சார்ந்த குமரவேல் அவர்களே, தங்கராசு அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முகாம் பொறுப்பாளர்களே, ஒன்றிய நிர்வாகிகளே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாம் சொல்லுங்கம்மா நம்ம சின்னம் பானை, நல்லா சொல்லுங்கம்மா நம்ம சின்னம் பானை.
நமது சின்னம், நமது சின்னம் பானை சின்னம், வெற்றியின் சின்னம் பானை சின்னம். புவனகிரியில போய் ஒரு ஓட்டு கேட்கணும். நான் கிளம்புறேன். வரக்காலம் வரக்காலம் வரக்காலம். 10 மணிக்கு ஆளை போட முடியாதுங்க.
அண்ணமாரே ஐயா மாரே எல்லாருமே வாங்கண்ணா, பானை சின்னத்துக்கு ஓட்ட அள்ளி தாங்கண்ணா, அக்கா தங்கச்சிய தாய்க்குள்ளமே வாங்கம்மா, நம்ம வேட்பாளர் சொக்கத்தங்கம் தாங்கம்மா, நாடாளுமன்றத்துல குரல் கொடுக்கும் பானைங்க, வியாபார மக்கள் எல்லாம் ஆதரிக்கும் பானைங்க, எல்லாரும் ஒத்துமையா வாக்களிப்பீர் பானைக்கு, நல்ல காலம் பிறக்க போது நமக்கு எல்லாம் நாளைக்கு.
கேஸ் போட்டுருவாயா, கேஸ் போட்டுருவான், கேஸ் போட்டுருவான். போடக்கூடாதுமா, கேண்டிடேட் போடக்கூடாதுமா, கேண்டிடேட் போட. அவர்கள் இதோ நம்முடைய கிராமத்துக்கு வந்து விட்டார்கள். ஆத்தப்பாடி இந்திரா நகரை சார்ந்த அன்பு சொந்தங்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, சொக்கம்பிள்ளையை சார்ந்த வாக்காளர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
போடுங்க ஓட்ட போடுங்க, பானைய பார்த்து போடுங்க, போடுங்க ஓட்ட போடுங்க, பானைய பார்த்து போடுங்க.
இன்னும் 10 நிமிஷம் நான் புவனகிரி போகணும்.
எல்லாம் சொல்லுங்கம்மா நம்ம சின்னம் பானை, நல்லா சொல்லுங்கம்மா நம்ம சின்னம் பானை.
உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். நமது சின்னம் இந்திரா நகர் மக்களின் சின்னம், இந்திரா நகர் மக்களின் சின்னம். நன்றி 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 நன்றி. சிறப்பான வரவேற்பு நல்கிய இந்திரா நகர் சொக்கன்பிள்ளை சிறுத்தைகளுக்கு நன்றி உறுதிமொழி சொல்லிக் கொள்கிறோம்.
எல்லா மக்களுக்கும் சம உரிமை கேட்கும் சின்னம், ஏழை தாய் மகனின் எளிமையான பானை சின்னம், எழுச்சி தமிழரோட வெற்றி சின்னம் பானை சின்னம், எங்க பார்த்தாலும் ஜொலிக்கும் எங்க பானை சின்னம், ஊரை வளமாக்க வந்த சின்னம் பானை சின்னம், உன்னதமான மக்கள் ஆதரிக்கும் பானை சின்னம், உழைக்கும் மக்களோட வெற்றி சின்னம் பானை சின்னம், ஊழலை ஒழிக்க வந்த உண்மையான பானை சின்னம்.
நன்றி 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 இந்திரா நகர் மக்களின் சின்னம் சொக்கன்பிள்ளை
போடுங்க ஓட்டு போடுங்க, பானைய பார்த்து போடுங்க, போடுங்க ஓட்ட போடுங்க, பானைய பார்த்து போடுங்க. எல்லாம் சொல்லுங்கம்மா நம்ம சின்னம் பானை, நல்லா சொல்லுங்கம்மா நம்ம சின்னம் பானை, கத்தி சொல்லுங்கம்மா நம்ம சின்னம் பானை, ஓங்கி சொல்லுங்கம்மா நம்ம சின்னம் பானை.
சொக்கர் பிள்ளை மக்களின் சின்னம், சொக்கர் பிள்ளை மக்களின் சின்னம், சொக்கர் பிள்ளை மக்களின் சின்னம், நமது சின்னம். அம்மா அம்மா கொடுத்துருக்காங்க. பானை தூக்கி வாங்க, வாங்க. நமது சின்னம், நமது சின்னம், சொக்கர் பிள்ளை மக்களின் சின்னம், சொக்கர் பிள்ளை மக்களின் சின்னம். நன்றி. 10 மணிக்குள்ள நான் புவனகிரி போகணும், புவனகிரி போகணும்.
தங்க தளபதி யார் ஆதரிக்கும் பானை சின்னம், அன்னை சோனியா ராகுல்ஜியின் பானை சின்னம், வைகோ அண்ணனோட வெற்றி சின்னம் பானை சின்னம், ஐயா வீரமணி ஆதரிக்கும் பானை சின்னம், முத்தரசன் பாலகிருஷ்ணன் தோழர்களின் பானை சின்னம், அண்ணன் வேல்முருகன் ஆதரிக்கும் பானை சின்னம், ஐயா காதர் மொய்தீன் ஜவாஹிருல்லா பானை சின்னம், அண்ணன் கமலஹாசன் ஈஸ்வரனின் பானை சின்னம்.
பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பானை பானை சொக்கர் மக்களின் சின்னம், சொக்கர் பிள்ளை மக்களின் சின்னம், வெற்றியின் சின்னம். நன்றி.
ஜெயிக்கணும் பானை ஜெயிக்கணும், ஜொலிக்கணும் நம்ம ஊரு ஜொலிக்கணும், ஜெயிக்கணும் பானை ஜெயிக்கணும், ஜொலிக்கணும் நம்ம ஊரு ஜொலிக்கணும்.
தாய்மார்களே, வாக்காள பெருமக்களே,
எல்லாம் சொல்லுங்கம்மா நம்ம சின்னம் பானை, நல்லா சொல்லுங்கம்மா நம்ம சின்னம் பானை, கத்தி சொல்லுங்கம்மா நம்ம சின்னம் பானை, ஓங்கி சொல்லுங்கம்மா நம்ம சின்னம் பானை, நாட்டை காக்க வந்த நல்லவரின் பானை, ஓட்ட போடுங்கம்மா வெற்றி சின்னம் பானை, தன்னலம் இல்லாத தலைவரோட பானை, தமிழரின் தாகம் தீர்க்க வந்த சின்னம் பானை.
எழுச்சி மிகுந்த வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. நமது சின்னம் மேல மணக்குடி மக்களின் சின்னம், மேல மணக்குடி மக்களின் சின்னம். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை புவனகிரி போகணுமா? புவனகிரி போகணும்.
போடுங்க ஓட்ட போடுங்க, பானைய பார்த்து போடுங்க, போடுங்க ஓட்ட போடுங்க பானை.
மக்களின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், மேல மணக்குடி.